ஓரணியில் தமிழகம் என்று வீடு வீடாக சென்று திமுகவின் சாதனைகளை விளக்குவதோடு வாக்காளர்களின் பெயர்களை பதிவு செய்வது, வாக்காளர்களின் பட்டியல் சரிபார்ப்பது, அதேபோல் அவர்களுடைய, அதாவது மக்களுடைய குறைகளை கண்டறிவது, இதை பற்றியான ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சிருக்காரு. அடுத்ததாக நமது எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் திமுகவை பார்த்து சொல்கின்றார், திமுக இவ்வளவு கேவலமாக போய்விட்டது, வீடு வீடாக சென்று எங்களுக்கு ஓட்டு போடுங்கள் என்று கெஞ்சும் அளவிற்கு இறங்கி வந்து விட்டது அப்படின்னு சொல்கின்றார். எடப்பாடியார் அவர்களே, நீங்கள் ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஓரணியில் தமிழகம் என்பது அவர்கள் வீடு வீடாக சென்று ஓட்டு சேகரிக்க முயல்வது உண்மைதான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் உங்களைப் போல தமிழக மக்களுக்கு எதுவுமே செய்யாதவர்கள் ஒரு வாக்காளரை நேரடியாக வீட்டிற்கு சென்று சந்திப்பதற்கு பயப்படுவீர்கள். நீங்கள் ஏற்கனவே பிஜேபிக்கு பயந்து கொண்டு வீட்டிலேயே முடங்கி கிடந்த உண்மையெல்லாம் எங்களுக்கும் தெரியும். ஒரு அரசு மக்களுக்கு தேவையான செயல்களை செய்திருந்தால் மட்டுமே அவர்களை நேரடியாக சென்று சந்திக்க முடியும். அப்படி இல்லை என்றால் மக்கள் கேட்கும் கேள்விக்கு இவர்களால் பதில் சொல்ல முடியாது. திமுக அரசு மக்களுக்கான, அதிலும் முக்கியமாக மகளிருக்கான நல்ல நல்ல திட்டங்களை செய்திருக்கின்றது. அதனால் அவர்களை போய் சந்திப்பதற்கு இவர்களுக்கு எந்த விதமான கூச்சமும் கிடையாது. புதுமை பெண் திட்டம், மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து, மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம், மகளிர் உரிமை தொகை, இப்படி சொல்ல போனா நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இதை போல பல நல்ல திட்டங்களை கொடுத்த அவர்கள் அந்த மக்களை நேரடியாக சென்று சந்திப்பதற்கு ஏன் பயப்பட போகின்றார்கள்? அண்ணாவை உங்கள் தலைவராக ஏற்றுக்கொள்ளும் நீங்கள் அண்ணாவின் ஒரு முக்கியமான பொன்மொழியை பற்றி சிந்தித்தீர்களா? மக்களிடம் செல், அவர்களுடன் வாழ், அவர்களிடமிருந்து கற்றுக்கொள், அவர்களை நேசி, அவர்களுக்கு சேவை செய், அவர்களுக்கு தெரிந்ததிலிருந்து துவங்கு, அவர்களிடம் இருப்பவற்றிலிருந்து கற்றுக்கொள். இது அண்ணா அவர்களின் ஒரு மிகப்பெரிய கோட்டு. இதற்கு தகுந்தது போல இதை தனது மனதில் வைத்து உழைத்துக் கொண்டிருக்கின்றார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். ஆனால் நீங்கள் மேடையில் தோன்றுவதும், பத்திரிகையாளர்களை அழைத்து பேட்டி கொடுப்பதும், பிஜேபியுடன் மனக்கசப்பு வந்தால் ஓடி வீட்டுக்குள் பதுங்கிக் கொள்வதும் உங்கள் வேலையாக உள்ளது. இதனால் மக்களுக்கு எந்த பலனும் எந்த பயனும் கொடுக்கப் போவதில்லை. ஏட்டு சுரைக்காய் கறிக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை போலத்தான் உங்களது செயல்பாடுகளும் வசனங்களும் உள்ளன. மக்களை தேடி ஒரு அரசு செல்வது இன்றைய காலகட்டத்திற்கு மிகவும் அவசியமான ஒன்று. அதனால தான் மக்களை தேடி மருந்தகம், ரேஷன் பொருட்கள் வீடு தேடி கொண்டு போய் கொடுக்கிறது, வயதானவர்களுக்கு வீட்டு வரி, தண்ணீர் வரி வசூலிப்பதற்கு மாநகராட்சி ஊழியர்களை அல்லது நகராட்சி ஊழியர்களை நேரடியாக வீட்டிற்கு சென்று வசூல் செய்வது, குப்பைகளை வீடு தேடி வந்து வாங்கி செல்வது, இப்படியெல்லாம் ஒரு திட்டம் வச்சிருக்காங்க. இன்றைக்கு மக்கள் அவரவரும் சம்பாதிக்க வேண்டும், குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களை வீணா நம்ம அலைய வைக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் அரசு இதை போல செயல்களை எல்லாமே மக்களை தேடி.